கர்த்தர் என்னை வச்சுட்டு சாட்சியாக அனுப்புனது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அக்டோபர் 18ஆம் தேதி வேலை பார்த்துக்கிருந்தோம். நானும் இன்னொரு பையனும் வேலை பார்த்துக்கிருந்தோம். அப்போ என்னாச்சுன்னா, சவுந்தரராஜா ஸ்கூலுக்கு பக்கத்தில் டிவைடர் இருக்குது. டிவைடர் பக்கத்தில் நின்றுக்கிருந்தோம் டூ வீலரில். சவுந்தரராஜா ஸ்கூல்லேருந்து ஒரு பஸ்ஸு வந்துச்சு, ஸ்கூல் பஸ்ஸு. பஸ்ஸு நான் டிவைடருக்கு பக்கத்தில் நிற்கிறத பார்க்காம வந்து பஸ்ஸுக்காரர் வந்து டிரைவர் வந்து இடித்து இது பண்ணிட்டாரு. பின்னாடி உட்காந்துருந்த பையன் தப்பிட்டான். நான் வந்து வண்டியில் உட்காந்துருந்தனால நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. பஸ்ஸோட வீலு பக்கத்தில் அடியில் இருந்தேன் நான். அது ஒரு டிரைவர் அழுத்திக்கிட்டு தான் இருக்கார், அக்சிலேட்டர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் பஸ்ஸு மேலே ஏறல, பஸ்ஸுக்கு அடியில் தான் இருக்கேன் நான். எந்திரிச்சு பார்த்தா காலில் தொடையில் வந்து சுற்றியும் சூடு போட்ட மட்டும் அச்சு பதிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு சின்ன கீறல் எதுவுமே ஆகலை, ரத்தமும் வரல, எதுவும் வரல. அடுத்த நாள் காலைல பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு அந்த இது தழும்பு மாட்டம் மாறி இருந்துச்சு. அப்புறம் வந்து எதுவும் நடக்கலை எனக்கு. நான் சரின்னு சொல்லிட்டு யார்ட்டுமே சொல்ல, வீட்டில் என் ஒய்ஃப்ட்ட மட்டும் சொல்லிட்டா ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் போயிட்டேன். அந்த இடத்துல தேவாதி தேவன் என்னை காப்பாற்றினதுக்கு 1000 கோடி சோத்திரம் சொல்கிறோம். அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தோம்னா, அந்த கேரளா பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணார் வீட்டில் வந்து. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீ 4 பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குற லெவலில் வருவ, உன்னை வந்து அந்த அளவுக்கு ஆண்டவர் உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்குமே எனக்கிட்ட வந்து ஒரு 4 பசங்க வேலை பார்த்துக்கு இருந்தாங்க. அந்த வேலை திருப்பி மார்ச் மாதத்துலேருந்து ஆரம்பிக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதத்துலேயும் நான் திருப்பி 4 பேர் 5 பேர் வச்சு நான் வேலை பார்க்குற நிலைமை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஆண்டவருக்கு கோடி சுத்திரம் சொல்கிறோம்.
ஆமென். இந்த நல்ல சாட்சிக்காக நம்ம எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமென்.